அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணத்தை வந்து எந்த முறையில் பேங்க்கில் போட்டால் உங்களுக்கு அதிகப்படியான ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 லேக்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அதை FDயில் போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அதை உடனே உடனே மொத்தமாக FDயில் போடாமல் ஃபஸ்ட்டு 1 லட்சத்தை ஒரு வருஷத்துக்கு FDயில் போடுங்க. அடுத்த 1 லட்சத்தை 2 வருஷத்துக்கு FDயில் போடுங்க. அடுத்த 1 லட்சத்தை 3 வருஷத்துக்கு FDயில் போடுங்க. இப்படி, அதாவது இது பேர் வந்து லேடர் மெத்தட்னு சொல்லுவாங்க. படிப்படியாக போடுறது. ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 6 மாதம் அப்படி போடுறது. இப்படி போடும்போது இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு 700 ரூவா வட்டின்னு வச்சிங்களேன். மொதல் மாதம் 700 ரூவா உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது மாதம் 1,00,700 ரூவாய்க்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அசலோடு சேர்ந்து சேர்ந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டியாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் ஆகி கிடைக்கும். அதனால் பணத்தை வந்து இது மாதிரி லேடரிங் மெத்தடில் போடும்போது உங்களுக்கு சரியாக 8 வருஷத்துலேயே உங்கள் பணம் வந்து டபுள் ஆகிடும். அதாவது இந்த முறையில் வந்து பேங்க்கில் பணத்தை போடுங்க. இதுதான் உங்களுக்கு சேஃப்டி, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி அதிக வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப்.